அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், வசிய திலகம் செய்வது எப்படி, என்ன பொருள்களை பயன்படுத்தி நாம் வசிய திலகம் செய்தால் நமக்கு நாம் நினைக்கக்கூடிய காரியங்கள், குறிப்பாக எதிரி சம்பந்தப்பட்ட காரியங்கள் நமக்கு வசமாக ஆகும் என்பதை பற்றி இன்றைய காணொளியில் முழுமையாக காண இருக்கிறோம். எனவே இந்த திலகத்தை நீங்கள் முறைப்படி அணிந்து செல்லும் பொழுது அனைத்துமே வெற்றியாக அமையும். அஸ்வினி நட்சத்திரமும் பஞ்சமி திதியும் வரக்கூடிய ஒரு திங்கள் கிழமையில் அல்லது கடக லக்கணம் வரக்கூடிய திங்கள் கிழமையில் வெள்ளைச்சாரணை மற்றும் அவுரி செடி ஆகியவற்றுக்கு முறைப்படி சாப நிவர்த்தி செய்து அந்த மூலிகைகளை எடுத்து வந்து குளித்தைலம் செய்து எடுத்துக்கொள்ள வேண்டும். குளித்தைலம் செய்து எடுத்துக்கொண்ட பிறகு அதனுடன் பச்சை கற்பூரம், கோரோசனை, தாளம்பூ குங்குமம், புனுகு, கஸ்தூரி, ஜவ்வாது ஆகியவற்றை சேர்த்து ஸ்தம்பன மந்திரங்களை 108 முறை உருவேற்றி வீட்டை விட்டு வெளியில் செல்லும் பொழுது, குறிப்பாக எதிரிகள் துரோகிகள் இருக்கக்கூடிய இடத்திற்கு நாம் செல்லும் பொழுது, நம் உடலில் திலகமாக, புருவ மத்தியில் திலகமாக அணிந்து கொண்டு செல்லும் பொழுது, இந்த திலகத்தையும் நமது முகத்தையும் பார்க்கக்கூடிய எதிரிகள் அனைவரும் நம்மை கண்ட மாத்திரத்திலேயே அடங்கி போவார்கள், எதிர்த்து பேச மாட்டார்கள். எவ்வளவு பெரிய சபையாக இருந்தாலும், எத்தனை மனிதர்கள் இருந்தாலும் அவர்கள் அனைவரும் உங்களுடைய வாக்குக்கு கட்டுப்பட்டு உங்களை வணங்கி நிற்பார்கள். இந்த அதிசயத்தை தரக்கூடிய வெள்ளைச்சாரணை, அவுரி, வசிய திலகம் நீங்களே வீட்டில் தயார் செய்து கொள்ளலாம். அவ்வாறு தயார் செய்ய இயலாத அன்பர்கள் உங்களுக்கு இந்த தைலம் தேவைப்படுகிறது என்றால் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள், உங்களுக்கு கொடுத்து உதவுகிறோம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள், பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொலிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.